அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது எதிரிகளை அழிக்கவும் நாம் நினைத்த காரியங்கள் உடனே நடக்கவும் தினமும் பாராயணம் செய்ய வேண்டிய திருப்புகழ் பற்றி. பொதுவாகவே இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், ஏதாவது ஒரு சாதனை புரிய வேண்டும் என்ற லட்சியம் இருக்கவே செய்யும். அதற்கான முயற்சிகளிலும் அனைவரும் ஈடுபடுகிறார்கள்.
ஆனால் ஒருவர் வாழ்.
வாழ்க்கையில் முன்னேறவும் அவர் லட்சியத்தை அடையவும் அவர்களுக்கு எதிரிகள் இருப்பது இயல்புதான். இங்கு எதிரிகள் என்பது வெளியில் இருக்கும் எதிரிகளை மட்டுமல்ல, நம் மனதுக்குள் மறைந்திருக்கும் எதிரிகளை சேர்த்துதான் குறிப்பிடுகிறோம். நம் மனதுக்குள் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். நாம் ஒரு உயர்ந்த லட்சியத்துடன் சாதிக்க துடிக்கும் நமக்கு பிரதான எதிரி நம்முடைய மனம்தான். நம் மனதுக்குள் இருக்கும் பொறாமை, பேராசை, சுயநலம் போன்றவை நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக மாறி நம்மை முன்னேற விடாமல் தடுத்து விடுகிறது. எனவே முதலில் நம்முடைய மனதில் உள்ள இருக்கும் மறைமுக எதிரிகளை நாம் இல்லாமல் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு வெளியில் உள்ள எதிரிகளையும் நாம் இல்லாமல் செய்து விடலாம். நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ள உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளை வெற்றி கொண்டால்தான் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியும், சாதனை படைக்க முடியும். நமக்குள் இருக்கும் எதிரிகளையும் வெளியில் இருக்கும் எதிரிகளையும் நாம் இந்த திருப்புகழை பாடுவதன் மூலம் நிச்சயம் வெல்லலாம். அதேபோல் நாம் நினைத்த காரியமும் நிச்சயம் நாம் அடையலாம். திருப்புகழ் என்பது தேவாரம், திருவாசகம் போல் மந்திர நூலாகவும், நாள்தோறும் நாம் இறைவனை போற்றி புகழ் பாடும் நூலாகவும், முருகன் மீது பக்தி கொண்டோர் பின்பற்றும் நூலாகவும் உள்ளது. திருப்புகழ் என்பது முருக கடவுள் மீது அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பக்தி நூலாகும். இந்த நூலை நாம் தினமும் பாராயணம் செய்து வந்தால் நம் வாழ்வில் நாம் நிச்சயம் வெற்றி அடையலாம். நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். முருக கடவுளின் அருளால் நாம் நிச்சயம் வெல்லும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இந்த திருப்புகழை நாம் தினமும் பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து ஒரு நெய் விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். இதனை பாராயணம் செய்வதால் நமக்கான எதிரிகள் அழிந்து நிச்சயம் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும். அனைத்து தடைகளும் தகர்க்கும் என்று நமது வெற்றிக்கு தடையான அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிய முருகப்பெருமான் நமக்கு நிச்சயம் அருள்வார். முருகப்பெருமானிடம் நாம் வேண்டுதல் வைத்துவிட்டு முருகப்பெருமானிடம் மிகுந்த நம்பிக்கையுடனும் மனமுருகி முருகா எனக்கு இதை நிறைவேற்றி தாரும் ஐயா என்று நாம் வேண்ட வேண்டும். பிறகு இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். 3 முறையோ 6 முறையோ அல்லது நம்மால் இயன்றவரை இந்த பாடலை பாராயணம் செய்யலாம். தினமும் காலை மாலை என தினமும் பாராயணம் செய்து வருவதால் நிச்சயம் முருகன் அருள் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானே வந்து நமது கோரிக்கைகளை தீர்த்து வைப்பார். இந்த பாடல் திருத்தணியில் உள்ள முருகப்பெருமானை பற்றி பாடியுள்ளது. சினத்தவர் முடிக்கும் என இந்த திருப்புகழை நாம் தினமும் பாராயணம் செய்யலாம்.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்குஞ் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்குஞ் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென் றறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென் றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொருப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்குஞ் செயல் தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொருப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்குஞ் செயல் தாராய். தனத்தன தனத்தன் திமித்திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தன் தனபேரி. தனத்தன தனத்தன் திமித்திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தன் தனபேரி. தடுத்துடு துடுத்துன் தெடத்துடி முழக்குந் தலத்துடன் அடக்குங் கொடு சூரர். தடுத்துடு துடுத்துன் தெடத்துடி முழக்குந் தலத்துடன் அடக்குங் கொடு சூரர். சினத்தையும் உடற் சங்கரித்த மலைமுற்றும் சிரத்தெரி கொளுத்தும் கதிர்வேலா. சினத்தையும் உடற்சங்கரித்த மலைமுற்றும் சிரித்தெரி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்து என் Thiruthani இருக்கும் பெருமாளே. தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்து என் Thiruthani இருக்கும் பெருமாளே. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், முருகப்பெருமானின் அடியார்களை கோபிப்பவர்களது தலைக்கும், அவர்களின் பகை செய்தவர்களது குடும்பத்திற்கும், அவர்களை கொன்றவர்களது உயிருக்கும், அவர்களை கண்டு கோபமாக சிரிப்பவர்க்கும், அவர்களை பழிக்கும் தன்மையினருக்கும் திருப்புகழே நெருப்பாகி அடியோடு அழிக்கும் என்பதை நாம் நன்கு அறிவோம். அடியார்களாகிய யாம், அதாவது பக்தர்களாகிய நமக்கு நாம் எதை நினைக்கிறோமோ அதனை நினைத்தவுடனேயே தரவல்லதும், இந்த திருப்புகழை பாடுவோரையும் கேட்போரின் மனதை உருக்குவதும், மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவாத வண்ணம் இருள் நிறைந்த கருக்குழியில் விழும் துயரை அறுப்பதும், அனைத்தையும் எரிக்கவல்ல நெருப்பையே எரிக்கும் தன்மையுடையவர் முருகப்பெருமான். மலையையும் இடிக்கும் தன்மையுடைய வல்லதுமாகிய முருகப்பெருமானே, எல்லா பொருள்களும் நிறைந்த திருப்புகழை நாம் பாடும் நற்பணியை நமக்கு தந்தருள்வாய் என்றும், பேரிகைகள் முழங்கவும் உடுக்கைகள் முழங்கவும் சேனைகளுடன் போருக்கு அணிவகுத்து வந்த கொடிய சூராதி அசுரர்களின் கோபத்தையும் அறுத்தெறிந்து பிணமலைகள் யாவையும் புன்னகை புரிந்தே அதிலெழுந்த அனற்பொறியால் எரித்து சாம்பலாக்கிய ஒளிமிக்க வேற்படையுள்ள வீரனே, தினைப்பயிர் விளையும் மறைக்குறவல்லியை மார்புற அணைத்து இன்புற்று உயர்ந்தோர் மதிக்கும் Thiruthani யில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று சொல்லப்படுகிறது.
இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ளது போல் முருகப்பெருமான் கலியுக கண்கண்ட தெய்வம். அவர் எவ்வாறு சூரபத்மனை அழித்தாரோ அதேபோல் நமது எதிரிகளையும் அழித்து நமது முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ள அனைத்தையும் அழித்து நிச்சயம் நாம் நினைத்தவற்றை அவர் நடத்தி காட்டுவார். முருகப்பெருமானின் மீது மிகுந்த அன்பும் மிகுந்த இறையருளும் வைத்து நாம் வேண்டினால் நிச்சயம் நமது கோரிக்கை நிறைவேறும். நன்றி. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.